Hello friends, welcome to my channel. நம்மளுடைய சேனலில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு 10 இயர்ஸ் மேலே நம்ம வந்துட்டு டைலரிங் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இன்ஸ்டியூட்டும் வச்சு நடத்துகிறோம். கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம், டைலரிங் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் டென்ஷன்லாம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்ட்டு சரி டைலரிங் ஷாப்பாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பும் வச்சு நடத்திட்டு இருக்கோம். யாராவது தெரிஞ்சவங்க கேட்டாங்கன்னா கிளாஸும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் வந்துட்டு இப்போ நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்ருக்கேன். சில இப்போ கஸ்டமர் வராங்க, வந்துட்டு நம்மக்கிட்ட நல்லா சிரித்து பேசுகிறாங்க. சிரித்து பேசிட்டு இது இந்த டிசைன் வேணும், அந்த டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டைலரிங் வேலைங்கிறது சாதாரண வேலை கிடையாது. உட்காந்து ஒரு மணி நேரம் ஸ்டிச் பண்ணி பார்த்தா தான் அதோடைய கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்படி வந்துட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை வந்துட்டு இது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இதோடைய அனுபவம் என்னங்கிறது தெரியும். இடுப்பு வலிக்க உட்காந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்துட்டு சில கஸ்டமர் நம்மள்ட்ட வந்துட்டு இந்த டிசைன் வேணும், ஒன் டேவ்லேயே இந்த டிசைன்லாம் வேணுங்கிறாங்க. நம்ம இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவாய்ட் பண்ணாலும் உங்களால் முடியுங்கிறாங்க. ஏன்னா நான் வந்துட்டு என்னை பொறுத்த அளவுக்கு எந்த கஸ்டமர் என்ன டிசைன் கேட்டாலும் கண்டிப்பாக என்னால் முடியாது, நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவேன். அது எவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்காக இருந்தாலும் நான் நைட்டு கூட அதை கண்ணு முழிச்சு அவங்களுக்கு வந்துட்டு நான் ஒர்க் பண்ணி கொடுத்துருவேன். எந்த கஸ்டமருக்கும் நான் வந்துட்டு இது முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். எவ்வளோ ஒன் ஹவரில் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நான் வந்துட்டு என்னுடைய மற்ற வேலையை விட்டுட்டு அவங்களுக்காக ரிஸ்க் எடுத்து, ஏன்னா என்னை தேடி வந்துட்டாங்க. ஒரு நாளும் நான் வந்துட்டு அவங்கள வந்துட்டு வெளியில் அனுப்ப மாட்டேன். என்னை தேடி வர கஸ்டமரை நான் ஒரு நாளும் அனுப்ப மாட்டேன். நான் வந்துட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் பண்ணி கொடுத்துருவேன். எந்த ஒர்க்காக இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து நான் பண்ணி கொடுத்துருவேன். அப்படி இருக்கிற சூழ்நிலை இது போல் வந்துட்டு நைட்டில் உட்காந்து கூட நான் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னாக்க, நம்மக்கிட்ட வந்துட்டு நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க. சரி நம்மளும் இப்போ போயிட்டு ப்ளவுஸை வாங்கிட்டு போயிடுறாங்க. ப்ளவுஸோ ட்ரெஸ்ஸோ நம்மள்ட்ட ஸ்டிச் பண்ணுறத வாங்கிட்டு போயிடுறாங்க. போயிட்டு உனக்கு ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்துட்டு நிறைய கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, போயிட்டு ஜிபே என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, போயிட்டு ஜிபே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு மாதம் கணக்கில் அமௌண்ட் போட்டே விட மாட்றாங்க. நான் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்களுக்கு நான் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி என்னுடைய முதலீடு கொஞ்சம் போட்டு நான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். அட்வான்ஸும் கேட்டால் கொடுக்க மாட்றாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ப்ளவுஸை வாங்கிட்டு போயிட்டு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் ஃபோனும் அட்டன் பண்ணவே மாட்றாங்க. ஃபோன் அடித்தாலும் ஃபோனும் அட்டன் பண்ண மாட்றாங்க. மெசேஜ் பண்ணாலும் மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ண மாட்றாங்க. இது போல் வந்துட்டு அமௌண்ட்டை வருஷ கணக்கில் போட்டு விட மாட்டாங்க. சில பேர் அவ்வளோதான் ஏமாற்றி போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஏதாவது, ஏன்னா காசு கொடுக்கணும், நம்மள்ட்ட காசு கொடுக்காம வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம கேட்டோம்னா வருஷம் கணக்கு கழிச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இதில் அந்த ப்ளவுஸில் இந்த மிஸ்டேக் இருந்துச்சு, அந்த மிஸ்டேக்கு. ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட காசு கொடுக்காம வாங்கிட்டு போயிட்டாங்கல்ல, அந்த காசு நம்மளுக்கு திருப்பி அவங்க கொடுக்கணும்ல. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த காசை வந்துட்டு கொடுக்காம அவாய்ட் பண்ணுறாங்க. உண்மையாலுமே சொல்கிறாங்க, இந்த டைலர் வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. அவங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு லேடிஸுங்கிறப்ப அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மெஷர்மெண்ட் இருக்கும். அவங்களுக்கு ப்ளவுஸ்லாம் செட் ஆகிறது, ஏன்னா ஒரு ஒரு பாடியோட சைஸு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் ப்ளவுஸ் செட் ஆகிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுலேயும் நம்ம வந்துட்டு ரிஸ்க் எடுத்து அவங்க கேட்குற டிசைனை ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க கேட்குற டிசைனை நம்ம வந்துட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுத்தோம்னா இது போல் வந்துட்டு காசு கொடுக்காம நம்மளை ஏமாத்துறாங்க. நான் வந்துட்டு இது எல்லாருக்குமே சொல்லலை, இது போல் வந்துட்டு காசு கொடுக்காம ஏமாத்திட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. மற்ற கடையிலலாம் பார்த்தீங்கன்னா வேறு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது அதை திருடிட்டு போயிடுறாங்க, இதை திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்டையும் வந்துட்டு இது போல் காசு கொடுக்காம ஏமாத்துற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. ஏன்னா இந்த வேலையை பற்றி நல்லாவே தெரியும், எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கும் நல்லா தெரியும். சில பேர் நல்லாவும் ஜாப்ல இருப்பாங்க, நல்ல ஒரு போஸ்டிங்கில் கூட இருப்பாங்க. அவங்க கூட இது வந்துட்டு யோசிக்காம பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கு, நம்ம கேட்ட டிசைனை பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு யோசிக்காம கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நம்மக்கிட்ட வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க ஆடம்பர செலவுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க. மற்ற ஒரு ஷாப்பிங்லாம் போனாங்கன்னா ஒரு ரேட்டு போட்டிருப்பாங்க, அந்த ரேட்டை கூட அவங்க பார்க்காம வாங்குறாங்க. ஆனால் நம்ம கிட்ட வந்துட்டு இது போல் ஸ்டிச் பண்ண அந்த காசை கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வலியாக இருக்குது. நம்ம கேட்டால் நம்மக்கிட்ட வந்துட்டு தேவையில்லாமல் நம்மள்ட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, தேவையில்லாமல் நம்மக்கிட்ட வந்துட்டு ஏதாவது பேசி நம்மள்ட்ட சண்டை இழுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது போல் வந்துட்டு நீங்களும் டைலரிங் ஷாப்பு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோவும். ஏன்னா இது போல் வந்துட்டு நீங்கள் யாருக்கிட்ட இருந்தாலும் இனிமேல் காசு வாங்கிட்டு நீங்களும் ஸ்டிச் பண்ணீங்கன்னா காசு வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸை டெலிவரி பண்ணுங்கள். நான் ஏன்னா நிறைய நான் அனுபவம் பட்டிருக்கேன், அனுபவப்பட்டும் நான் திரும்பி திரும்பி ஏமாறக்கூடியவளாக தான் இருக்கிறேன். எனக்கு இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. நீங்கள் உழைச்ச காசுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு உழைச்ச அந்த வேலைக்கு ஃபஸ்ட்டு காசை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸை கொடுங்க. இதே வந்துட்டு ஒரு பொட்டிக் ஷாப்புக்கெல்லாம் போனாங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அங்கே வந்துட்டு அவங்க கேட்குற அமௌண்ட்டு அவங்க வந்துட்டு அதிக அமௌண்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு 450 ரூபாய்க்கு நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன்னா அவங்க 850 ரூபா 900 ரூபாய்க்கு அவங்க பில் போடுறாங்க. அந்த அமௌண்ட்டை அப்படியே கொடுத்துட்டு வாய் மூடிட்டு அப்படியே எதுவும் பேசாமல் கொடுத்துட்டு வாங்கிட்டு வராங்க. ஆனால் நம்ம வந்துட்டு அவங்க கொடுக்குற அதே ஃபினிஷிங் தான், அவங்க கொடுக்குற அதே ஃபிட்டிங் தான் நம்மளும் கொடுக்குறோம். ஆனால் நம்மக்கிட்ட வந்தாங்கனாக்கா நம்ம வந்துட்டு ரேட்டும் கம்மியாக தான் வாங்குகிறோம். நம்மக்கிட்ட வந்துட்டு மட்டும் ரேட்டை வந்துட்டு வாங்கிட்டு போகிற காசும் கொடுக்க மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு பேரம் பேசக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு டைலரிங் ஷாப்பில் போயிட்டு யாராவது பேரம் பேசுவாங்களா? ஏன்னா எது எதுக்கும் செலவு பண்ணுறாங்க. டைலரிங் ஷாப்பில் போயிட்டு வந்துட்டு பேரம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. நம்ம வந்துட்டு கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஸ்டிச் பண்ணி உட்காந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி எல்லாமே நம்ம கொடுக்குறோம். நம்மக்கிட்ட வந்துட்டு அவங்க பேரம் பேசக்கூடியவங்களாவே இருக்கிறாங்க. பேரம் பேசிட்டு நம்மக்கிட்ட 10 ரூபா 5 ரூபாய்க்கு கம்மி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பேரம் பேசிட்டு அவ்வளோ நேரம் உட்காந்துருப்பாங்க. டைலரிங் ஷாப் வச்சிருக்கேன் எல்லாருக்காகவும் நான் சொல்கிறேன். நான் தைக்க வரவங்களுக்கு சொல்கிறேங்க, இது போல் வந்துட்டு டைலருடைய ஒரு கஷ்டம் என்னன்னு தெரியாமல் இது போலலாம் எந்த கடையிலையும் போயிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா இதோடைய வேலை எவ்வளோ கஷ்டம், இதனால என்னென்ன உடம்புக்கு பாதிப்பு வருதுங்கிறதுலாம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்குலாம் தெரியாது. அதனால இப்படிலாம் நீங்கள் வந்துட்டு யாரும் பேரம் பேசிக்கிட்டு இவ்வளோ ரேட்டா அவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காதீங்க. பொட்டிக்கில் போய் கொடுக்குறீங்கல்ல, எவ்வளோ ரேட் வேணாலும் கொடுக்குறீங்கல்ல, அப்போ எங்களை பார்த்தா மட்டும் உங்களுக்கு என்ன தெரியுது? இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க நீங்கள். இது போல் ஏன் டைலரிங் ஷாப் வச்சுருக்கவங்க யாரும் இது போல் ஏமாறாதீங்க. பரிதாபமாக வந்தால் கூட நீங்கள் வந்துட்டு மனசு இறங்காதீங்க. ஏன்னா வந்துட்டு மற்றதுக்கு ஆடம்பரத்துக்கு அவ்வளோத்துக்கு போவாங்க, ஆனால் நம்மக்கிட்ட வந்துட்டு பரிதாபப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே ஒரு மனசாட்சிங்கிறதே இருக்காதா? இப்படிலாம் பண்ணுவாங்களா? அதனால் வந்துட்டு புதுசாக டைலரிங் ஷாப் வைக்கிறவங்களுக்கும் இது வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். ஏன்னா புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் அது அனுபவம் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் அவங்க வந்துட்டு யதார்த்தமாக இருப்பாங்க. எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க வர கஸ்டமர்கிட்ட. அது இல்லாமங்க என்னுடைய கஸ்டமருக்கு வந்தவங்க ஒருத்தவங்க நான் கொஞ்சம் ஏமாந்து இருந்ததில் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, என்னுடைய பர்ஸில் உள்ள காசே நான் என்னுடைய ஹேண்ட்பேக் ஒரு பக்கம் இருந்துச்சு. அவங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு அதிகமாக பேச்சு கொடுத்துட்டே இருந்தாங்க. பேச்சு கொடுத்துட்டே இருக்கும்போது என்னுடைய கவனம்லாம் வந்துட்டு அவங்க பக்கம் இருந்தப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்க, என்னுடைய ஹேண்ட்பேக் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு என்னுடைய ஹேண்ட்பேக்கை எடுத்து அதுலேருந்து அவங்க வந்துட்டு காசு, அதில் ஒரு பர்ஸ் வச்சுருந்தான், அதை எடுத்து அதுலேருந்து காசு எடுத்து அவங்க அந்த காசை எடுத்துக்கிட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கி ஒரு பக்கம் வீசிட்டாங்க. எனக்கு தெரியவே இல்லை. நான் லாஸ்ட்டாக கடை க்ளோஸ் பண்ணுறப்ப நான் பார்க்குறேன், என்னுடைய ஹேண்ட்பேக் ஒரு பக்கம் கிடக்கு, அந்த உள்ளே இருந்த பர்ஸ் ஒரு பக்கம் கிடக்கு. அப்போ அதை நான் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அதில் உள்ள காசை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு அப்போ வந்துட்டு ஷாப்பை வந்துட்டு கேமரா நாங்கள் ஃபிட் பண்ணியிருந்தோம். கேமரா ஃபிட் பண்ணியிருந்ததுனால நாங்கள் வந்துட்டு இது சரி ஃபஸ்ட் நாள் நைட்டு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். மறுநாள் வந்துட்டு யார் இது பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு லேடி, அவங்க பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக, பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஒரு லேடி. அவங்க என் கூட நல்லா க்ளோஸாக பேசுவாங்க. ஆனால் அது போல் என்னுடைய பர்ஸ்லேருந்து காசு அவங்க வந்துட்டு ஒரு கேவலமாக ஒரு ஒரு செயலை வந்துட்டு அவங்க செஞ்சுட்டு போனாங்க. அவங்க ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் எங்களுக்கு வந்துட்டு அவங்க எடுத்துட்டாங்க. அவங்க தான் இது போல் அந்த காசு எடுக்க அவ்வளோ ஒரு ரிஸ்க் அவங்க எடுத்திருக்காங்க. எனக்கு அந்த டைமில் இன்னொரு கஸ்டமர் வந்ததுனால அவங்கள்ட்ட நான் பேசினதுனால இவங்க போயிட்டு எப்பயுமே இவங்க டிசைனே வச்சு தைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு டிசைன் வச்சு அன்னைக்கு ஒரு நாள் கூட அவங்க டிசைன் வச்சு தைச்சதே கிடையாது. சும்மா நூல் பைப்பிங் பைப்பிங் மட்டும்தான் கேட்பாங்க, வேறு எதுவுமே கேட்டதில்லை. ஆனால் அன்னைக்குங்கிறத நான் அவங்க வந்துட்டு புக்ஸ் எல்லாம் ஒரு டிசைன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மைண்டை மாற்றி அவங்க வந்துட்டு வேறு இடத்துல போய் உட்காந்து நைஸாக என்னோட ஹேண்ட்பேக் இருக்கிற இடத்துல சேரை போட்டு உட்காந்து ஹேண்ட்பேக்கை எடுத்து அதுலேருந்து காசை எடுத்துக்கிட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கி ஒரு டேபிள் மேலே தூக்கி வீசிட்டுருக்காங்க. அது கூட எனக்கு தெரியவே இல்லை. நான் இன்னொரு கஸ்டமர் வந்ததுனால அவங்க கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க கொடுத்த அமௌண்ட்டை வந்துட்டு கேஷ் ட்ராவுக்கிட்ட வந்துட்டு நான் வைக்கலாம், நான் கையிலே வச்சுட்டு இருந்தேன். சரி கேஷ் ட்ராவுக்குள்ளே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிற டைம் இவங்க வந்து கேஷ் ட்ராவுக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அப்புறம் நான் ஏதோ யதார்த்தமாக நான் என்ன பண்ணேன், இவங்கள்ட்ட பேசிட்டு நான் யதார்த்தமாக அந்த காசை நான் வந்துட்டு கையிலே வச்சுக்கிட்டேன். அப்போ நான் அதில் போடல, கையிலே வச்சுக்கிட்டேன். அப்புறம் தான் தெரியுது இவங்க அந்த காசையும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு அந்த காசை நான் கையில் வச்சிருந்தனால அந்த காசு என்கிட்ட இது போல் வந்துட்டுங்க நிறைய விஷயம் நான் வந்துட்டு என்னுடைய இப்போ இந்த 10 வருஷம் அனுபவத்தில் நான் நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் விரும்பினேன் நான். ஏன்னா யாருமே நம்ம நம்ப முடியாது, எல்லாருமே வந்துட்டு சிரித்து பேசுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம தனியாக இருக்கும்போதும் கூட நம்மள்கிட்ட வந்துட்டு ஏதாவது நம்மள்கிட்ட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்தலாங்கிற மாதிரி தான் இந்த உலகம் இருக்குது, அப்படி தான் இருக்காங்க. அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்து உஷாராக ஜாக்கிரதை நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஒர்க்கை பண்ணுங்கள்.